கோவை உக்கடம் பகுதியில் மேம்பாலம் கட்டுவதற்காக சிஎம்சி காலனியிலே வசித்த 520 அருந்ததியர் குடும்பங்கள் வேறு பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டார்கள். உடனடியாக புதிய வீடுகள் அவர்களுக்கு கட்டித்தரப்படும் என்று அன்றைய அதிமுக ஆட்சியில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனாலும் கூட 4.5 ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட இன்று அவர்கள் மிக மோசமான சுகாதார சீர்கேடு நிறைந்த ஒரு பகுதியில் வசிக்கின்றார்கள். இவர்களுக்காக 220 வீடுகள் இப்போது கட்டி முடிக்கப்பட்டு இருக்கின்றன. மேலும் 320 வீடுகள் கட்டப்பட வேண்டும். உடனடியாக அவர்கள் முன்பு வசித்த பகுதியிலேயே இந்த வீடுகளை கட்டி அவர்களுக்கு வாழ்விடத்தை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ் புலிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் நாகை திருவள்ளுவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் ஆகிய மூவரும் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். விரைவில் அரசு இது குறித்து நல்ல முடிவை எடுப்பதற்கான முயற்சிகள் நடந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்.
அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் தமிழ் சிஎம்சி வாழ் மக்களின் குடியிருப்புகளை அதே இடத்தில் கட்டித்தர வேண்டும் என்று இங்கு உரையாற்றி மலையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கு. ராமகிருஷ்ணன் அவர்களே, எனக்கு பின்னர் குரல் எழுப்ப இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் அனைத்து மட்ட நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இங்கே முழக்கம் எழுப்பியது போல் உக்கடம் சிஎம்சி காலனியில் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு அருந்ததியர் மக்கள் இந்த பாலத்தை கட்டுகிறோம், நீங்கள் ஒரு 6 மாத காலம் நாங்கள் சொல்லக்கூடிய இடத்தில் குடியிருங்கள், உடனடியாக கட்டி கொடுக்கிறோம் என்று அரசு உத்தரவாதம் கொடுத்ததின் அடிப்படையில் நாம் எல்லாம் இந்த இடத்திலிருந்து காலி செய்து இன்னொரு இடத்தில் இருந்தோம். இப்போது 220 வீடுகளை கட்டியிருக்கிறோம். மீத இடங்களை இன்னும் உருவாகவில்லை என்று காலம் தாழ்த்தி வரக்கூடிய நடவடிக்கை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிலையில்தான் இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்களையும்
எங்களின் வீடுகளை நீங்கள் கொடுத்த வாக்குப்படி அதே இடத்தில் கட்டிக்கொடு, உடனடியாக கட்டிக்கொடு, அகற்றிடு, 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 மீன் மார்க்கெட்டை அகற்றிடு, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு, எங்களின் குடியிருப்புகளை உடனடியாக கட்டிக்கொடு. மழையின் காரணமாக அடுத்து நமக்காக.